யாழில் வெள்ளம் வழிந்தோடும் பகுதிகளை அடைக்காதீர்கள், யாழ் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ உதவி பணிப்பாளர் கோரிக்கை. போலி பட்டம் கைதாவாரா நாமல் இருபத்தோராம் திகதி நடக்கப் போவது என்ன? தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்கள் மீது தவறில்லை, திருகோணமலை தேரர் விளக்கம். வடக்கு கிழக்கு மக்கள் குறித்து ஜனாதிபதியின் வாக்குறுதி. திருகோணமலை விகாரை விவகாரம் அரசாங்கத்துக்கு நாமல் விடுத்த சவால். ரணிலுக்கு வலுக்கும் சிக்கல், மேல் நீதிமன்றத்துக்கு மாற்றப்படும் வழக்கு. தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியில் வடக்கில் இராணுவ முகாம்கள் அமைக்கப்படவில்லை, ஏற்றுக்கொண்ட செல்வம் அடைக்கலநாதன். அரச சேவைக்கு சுமார் எழுபதாயிரம் பேரை ஆட்சேர்ப்பு செய்வதற்கான அனுமதி. யாழ்ப்பாணத்தில் கடந்த மூன்று நாட்களாக பெய்த தொடர் மழை காரணமாக முப்பத்து மூன்று பேர் பாதிப்படைந்துள்ளனர் எனவும், வெள்ளம் வடிந்தோடும் பகுதிகளில் சிலர் மனிதாபிமானமின்றி கட்டுமானங்களை கட்டி வந்துள்ளமை மற்றும் மண்மேடுகள் அமைத்து வைத்துள்ளமையால் வெள்ள பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளதாக யாழ் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ உதவி பணிப்பாளர் என் சூரியராஜா தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் கடந்த மூன்று தினங்களாக தொடர் மழை பெய்துள்ளது. மூன்று நாட்களும் நூற்று அறுபது தசம் எட்டு மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. மழை காரணமாக பத்து குடும்பங்களைச் சேர்ந்த முப்பத்து மூன்று பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் ஐந்து வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. குறிப்பாக வேலணை, உடுவில், சங்கானை மற்றும் ஊர்காவற்துறை பிரதேச செயலக பிரிவுகளில் பாதிப்புகள் பதிவாகியுள்ளன. சிலர் மனிதாபிமானமின்றி வெள்ளம் வழிந்தோடும் வாய்க்கால்கள் மதகுகளை அடைத்தமை காரணமாக வெள்ள நீர் வடிந்தோட முடியாது. வெள்ளத்தால் மக்கள் பாதிப்படைந்துள்ளனர். எனவே வெள்ள நீர் வழிந்தோடும் பகுதிகளை தடை செய்ய வேண்டாம் என கூறுகின்றோம். அத்துடன் அவசர உதவிகளுக்கு பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இரண்டு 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 ஒன்று ஒன்று ஏழு ஒன்று ஒன்று ஏழு என்னும் தொலைபேசி இலக்கம் ஊடாக தொடர்பு கொள்ள முடியும். எதிர்வரும் நாட்களில் பகல் வேளைகளில் மின்னல் தாக்கம் ஏற்படக்கூடிய சாத்தியங்கள் காணப்படுவதால் பொதுமக்கள் அது தொடர்பிலான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்வதாக தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தொடர்பில் வெளியாகிய செய்திகள் நேற்றைய தினம் மிகவும் பேசுபொருளாக அமைந்தது. அத்துடன் நாமலினுடைய சட்டத்துறை சார்ந்திருக்கக்கூடிய விவகாரங்கள் போலியானவை என அரசு தரப்பினால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாமல் ராஜபக்சவின் சட்டக்கல்லூரி கோப்பில் பட்டப்படிப்பு சான்றிதழ் இல்லை என்ற தகவலை பாராளுமன்ற பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ வெளிப்படுத்தியதோடு நாமல் ராஜபக்சவின் சட்டமானி பட்டம் போலியானது என்பதை அம்பலப்படுத்தினார். லண்டன் பல்கலைக்கழகத்திலிருந்து பெறப்பட்ட சான்றிதழை முதுகலை பட்டத்துக்கு பதிவு செய்வதற்காக ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்துக்கு நாமல் சமர்ப்பித்துள்ளார். அதில் இரண்டாயிரத்து ஒன்பது செப்டம்பர் பதினைந்தாம் தேதி அன்று வழங்கப்பட்ட சட்டக்கல்விக்கான சான்றிதழில் ஐம்பத்து நான்கு நாட்களுக்கு முன்னர் பதவி விலகிய துணைவேந்தர் கையொப்பமிட்டுள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளமை இங்கு மீண்டும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
திருகோணமலை கடற்கரை புத்த சிலை விவகாரத்துக்கும் தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்களுக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என கல்யாண வன்ச திஸ்ஸ தேரர் தெரிவித்துள்ளார். குறித்த விவகாரம் தொடர்பில் நேற்று நடைபெற்ற விளக்கமளிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். தமிழ் மக்கள் இந்த விடயத்தில் எவ்வித எதிர்ப்பையும் காட்டவில்லை என்பதை மகிழ்ச்சியுடனும் நேர்மையுடனும் கூறுகின்றோம். இங்குள்ள தமிழர்களும் முஸ்லிம்களும் என்னுடன் தனிப்பட்ட முறையில் மிகவும் நட்புறவுடனேயே பழகி வருகின்றனர். போலீசாரை மிகவும் மோசமாக நடந்து கொண்டனர். எனவே யாரும் இதனை இன ரீதியான மோதல் என கூறி விடயத்தை திசை திருப்ப வேண்டாம். திருகோணமலை கடற்கரையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு முதல் மாவட்டத்தின் முதலாவது தர்ம பாடசாலை இயங்கி வந்தது. இரண்டாயிரத்தி நான்கு ஆண்டு ஏற்பட்ட சுனாமி பேரலையில் அங்கிருந்த பாடசாலை கட்டிடம் முற்றாக அழிவடைந்தது. அது பின்னர் புனரமைக்கப்படவில்லை. நீண்ட காலமாக புனரமைக்கப்பட வேண்டும் என்ற விருப்பத்தின் அடிப்படையில் இந்த மாதம் விகாரை நிர்வாக குழுவின் தீர்மானப்படி அழிவடைந்த கட்டிடத்தை கட்டுவதென முடிவு செய்யப்பட்டது. அதன்படி சென்ற சனிக்கிழமை வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டன. போலீசார் நீதிக்கும் சட்டத்துக்கும் புறம்பாக அந்த இடத்துக்கு அத்துமீறி பிரவேசித்து வணக்கத்துக்குரிய புத்த சிலையை பலவந்தமாக அகற்றிச் சென்றனர். அவர்களின் தாக்குதலால் பாதிக்கப்பட்ட நாம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதோடு இன்று காலையே விகாரைக்கு திரும்பியதாக அவர் தெரிவித்துள்ளார். வடக்கு மற்றும் கிழக்கு மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு புதிய அரசியல் தீர்வு தேவை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தமிழரசு கட்சி முக்கியஸ்தர்களை நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் சந்தித்து கலந்துரையாடும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். மாகாண சபை தேர்தல்கள் பற்றி மற்றும் புதிய அரசியலமைப்பின் அவசியம் குறித்தும் இதன்போது ஜனாதிபதி விவரித்துள்ளார். அத்துடன் பழைய அரசியல் தீர்வுகள் வடக்கு மற்றும் கிழக்கு மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு இனி பொருத்தமானவை அல்ல என அவர் குறிப்பிட்டுள்ளார். புதிய அரசியல் தீர்வு தொடர்பில் அனைவரின் ஆதரவையும் எதிர்பார்ப்பதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதே நேரத்தில் வடக்கு மற்றும் கிழக்கு மக்கள் நீண்ட காலமாக எதிர்கொண்டுள்ள கடற்தொழில் மற்றும் நிலப்பிரச்சினைகள், உட்கட்டமைப்பு மற்றும் மேம்பாட்டு தேவைகள் தொடர்பாக தமிழரசு கட்சி எழுப்பிய சில பிரச்சினைகளுக்கு தீர்வுகளை வழங்குமாறு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அவர் உடனடியாக அறிவுறுத்தியுள்ளார். மேலும் நாட்டில் இனவாத வாய்ப்புகளை உருவாக்கும் முயற்சிகளுக்கு எதிராக அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டியதன் அவசியத்தை ஜனாதிபதி இதன்போது வலியுறுத்தியுள்ளார். இலங்கையில் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதிக்குள் நூற்றி ஐந்து துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அத்தோடு இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களின் போது ஐம்பத்தி ஏழு பேர் உயிரிழந்துள்ளதுடன் ஐம்பத்து ஆறு பேர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அதிகளவான துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பாதாள உலக கும்பலுக்கு இடையிலான மோதல்கள் காரணமாக இடம்பெற்றுள்ளது என போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் தொடர்பில் பலரை கைது செய்துள்ள போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவித்துள்ளனர். சர்ச்சைக்குரிய திருகோணமலை விகாரையில் இருந்து புத்த சிலை அகற்றப்பட்டது தொடர்பில் அரசாங்கம் தெளிவான விளக்கத்தை வழங்க தவறிவிட்டதாக பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட நாமல், இந்த விடயம் பாராளுமன்றத்தில் கேள்வி எழுப்பப்பட்டதாகவும் இதற்கு பொறுப்பான அமைச்சர் பதிலளிக்காமல் சென்றுவிட்டதாக தெரிவித்துள்ளார். இதன்போது புத்த சிலை அதன் பாதுகாப்புக்காக வெளியே கொண்டு சென்ற போது பிக்குகளை தாக்கியது யார் என்று நாங்கள் கேட்டோம்.
அரசாங்கம் இன்னும் அந்த கேள்விக்கு பதிலளிக்க தவறிவிட்டது என அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் நவம்பர் இருபத்தோராம் தேதி நுகேகொடவில் நடைபெறவுள்ள பேரணியில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தொடர்புடைய அனைத்து காரணங்களையும் தீர்க்கும் என நாமல் குறிப்பிட்டுள்ளார். அதன் பின்னர் பிரதான எதிர்க்கட்சி யார் என்பதை மக்கள் தீர்மானிப்பார்கள் எனவும் அரசாங்கம் தனது தேர்தல் வாக்குறுதிகளை எவ்வாறு நிறைவேற்றியது என்பது குறித்து தங்கள் கருத்துக்களை வெளியிடுவார்கள் என அவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிரான பொது நிதியை முறைகேடாக பயன்படுத்தியதாக தொடரப்பட்ட வழக்கு விசாரணை ஒரு மாதத்துக்குள் முடிக்கப்படும் என சட்டமா அதிபர் அறிவித்துள்ளார். அதன்படி குறித்த விவகாரம் தொடர்பில் மேல் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்படும் என சட்டமா அதிபர் நேற்று கோட்டை நீதவான் நீதிமன்றத்துக்கு தெரிவித்துள்ளார். இந்த வழக்கு தொடர்பாக முன்னாள் ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏக்கநாயக்கவுக்கு விதிக்கப்பட்ட வெளிநாட்டு பயண தடையை நீக்குமாறு மனு மூலம் விடுத்த கோரிக்கை நேற்று பரிசீலிக்கப்பட்ட போது சட்டமா அதிபர் சார்பாக மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ் இவற்றை நீதிமன்றத்துக்கு தெரிவித்துள்ளார். இருப்பினும் முன்னாள் ஜனாதிபதி செயலாளர் சமன் ஏக்கநாயக்கவின் வழக்கறிஞர்கள் வழக்கு விசாரணை விரைவாக முடிக்கப்படும் என அரசு தரப்பு நீதிமன்றத்தில் தெரிவித்ததைத் தொடர்ந்து தங்கள் கட்சிக்காரருக்கு எதிராக விதிக்கப்பட்ட வெளிநாட்டு பயண தடையை நீக்குவதற்கான கோரிக்கையை மீளப்பெற நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சி காலத்தில் வடக்கில் புதிதாக இராணுவ முகாம் அமைக்கப்படவில்லை என பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். இராணுவ முகாம்கள் நீக்கப்பட்டது தெரியாது, ஆனால் புதிய இராணுவ முகாம் அமைக்கப்படவில்லை என அவர் சுட்டிக்காட்டினார். எங்கள் ஆட்சியில் வடக்கில் புதிய இராணுவ முகாம் அமைக்கப்பட்டுள்ளதா என பாராளுமன்றத்தில் செல்வம் அடைக்கலநாதனிடம் சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க கேள்வி எழுப்பிய போது அவர் இதனை தெரிவித்தார். இதேவேளை நேற்றைய பாராளுமன்ற அமர்வில் உரையாற்றிய பிமல் ரத்நாயக்க வடக்கு மற்றும் கிழக்கில் போதைப் பொருட்கள் விநியோகத்தில் காவல்துறையினரும் இராணுவத்தினருமே ஈடுபடுவதாக கஜேந்திரகுமார் கூறினார். ஆனால் வடக்கில் அதிகளவானோர் கசிப்பு மற்றும் போதைப் பொருட்களால் பாதிக்கப்படுகின்றனர். அங்குள்ள தாய்மார்கள் கண்ணீர் விட்டு அழுகின்றனர் என்பது தொடர்பாக அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் இது பற்றி கூறுகின்றனர், போதைப் பொருளை ஒழிக்க இராணுவத்தினரும் போலீசாரும் சோதனை நடவடிக்கையில் ஈடுபடுகின்றனர். போதைப்பொருள் வலையமைப்புடன் தொடர்புடைய பாதுகாப்பு பிரிவு அதிகாரிகள் சிலர் இருப்பதாகவும் நீதித்துறையிலும் சிலர் இருக்கலாம் என ஜனாதிபதி கூறியுள்ளார். வடக்கை போன்று தெற்கிலும் போதைப் பொருட்கள் பிடிபடுகிறது. இந்த நிலையில் கஜேந்திரகுமார் போன்றோர் குறைந்தது இவ்வாறான பிரச்சினைகளில் வடக்கு மற்றும் தெற்கு இணைக்க முடியாதவர்களாக இருக்கின்றனர் என தெரிவித்தார். அரச சேவை, மாகாண அரச சேவை மற்றும் கூட்டுத்தாபனங்கள் மற்றும் சட்ட ரீதியான சபைகளுக்கு சுமார் எழுபதாயிரம் பேரை ஆட்சேர்ப்பு செய்வதற்கான அனுமதி கிடைக்கப்பெற்றுள்ளது. பொது நிர்வாகம், மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு பேராசிரியர் சந்தன அபேரத்ன இதனை தெரிவித்தார். நேற்று பாராளுமன்றத்தில் நடைபெற்ற பொது நிர்வாகம், மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான ஒதுக்கீட்டு மசோதா மீதான குழு அமர்வுகளின் விவாதத்தின் போது அவர் இதனை தெரிவித்தார். இந்த ஆட்சேர்ப்பு செய்யப்பட்ட அரச ஊழியர்களின் பட்டதாரிகளுக்கு அதிக எண்ணிக்கையிலான வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் பன்னிராயிரத்து முன்னூற்று ஒன்பது பட்டதாரிகள் ஆட்சேர்ப்பு செய்வதற்கான அனுமதி பெறப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். அரச சேவைக்கு தேவையான ஆட்சேர்ப்பு மற்றும் அதன் தொடர்ச்சிக்கான பரிந்துரைகளை சமர்ப்பிப்பதற்கான இடைக்கால நடவடிக்கை பிரதமரின் செயலாளர் தலைமையில் அரசு சேவை ஆட்சேர்ப்பு மறு ஆய்வுக்குழு நிறுவப்பட்டுள்ளது எனவும் அந்த குழு அளிக்கும் பரிந்துரைகள் அமைச்சரவை பரிசீலித்து தேவையான ஆட்சேர்ப்புகளுக்கு அனுமதி வழங்கும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இந்திய கடற்படையின் போர்க்கப்பலான ஐஎன்எஸ் சுகஞ்சா செவ்வாய்க்கிழமை காலை உத்தியோகபூர்வ விஜயத்துக்காக இலங்கையை வந்தடைந்ததுடன் கடற்படை மரபுகளின்படி இலங்கை கடற்படையினர் அக்கப்பலை கொழும்பு துறைமுகத்தில் வரவேற்றனர். நாட்டை வந்தடைந்துள்ள ஐஎன்எஸ் சுகஞ்சா என்ற போர்க்கப்பல் நூற்று ஒரு மீட்டர் நீளம் கொண்டதுடன் இந்த போர்க்கப்பலின் கட்டளை அதிகாரியாக கொமாண்டர் சந்தோஷ்குமார் we Verma கடமையாற்றுகிறார். இந்த போர்க்கப்பல் தீவில் தங்கியிருக்கும் காலத்தில் இரு நாடுகளின் கடற்படைகளுக்கு இடையிலான நட்பை மேம்படுத்துவதற்காக இலங்கை கடற்படை ஏற்பாடு செய்துள்ள நிகழ்ச்சிகளில் கப்பலின் அங்கத்துவ குழுவினர் பங்கேற்க உள்ளனர். மேலும் தீவின் பல் முக்கிய பகுதிகளில் சென்று பார்வையிட திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் இந்த உத்தியோகபூர்வ விஜயத்தை முடித்துக் கொண்டு ஐஎன்எஸ் சுகஞ்சா என்ற போர்க்கப்பல் நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி தீவிலிருந்து புறப்பட திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.